ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன வீடியோவில் இருக்கும்னா க்ளீனிங் பண்ணுற ப்ராசஸ்ஸு குட்டி குட்டி டிப்ஸும் கொடுத்துருக்கேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சின்ன லைக் கொடுத்துருங்க. மறக்காமல் பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போ புது புது வீடியோ போடுறது வந்து உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வீடியோ தேடி வரும். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஒரு டுவெண்ட்டி டேஸ் ஆச்சு நான் பூஜை ரூமை வந்து நான் க்ளீன் பண்ணியே. கரெக்டாக வந்து என்ன பண்ணுவேன்னா, பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணும்போது பூவை மாற்றி வைக்கிறது, மறுநாள் பூவை எடுக்கிறது, பூ வச்சு பூஜை பண்ணு, இந்த மாதிரி ரொட்டீனாக தான் போச்சு. ஸோ வந்து ஒரு டுவெண்ட்டி டேஸ் ஆயிடுச்சு, இதுக்கப்புறம் விட வேணாம், ரொம்ப இதாயிரும் சொல்லிட்டு அந்த க்ளீனிங் பண்ணுற ப்ராசஸ். நீங்கள் எப்போ பூஜை வெசல்ஸ் க்ளீன் பண்ண போனாலுமே ஒன்று வந்து திங்கக்கிழமை பண்ணுங்கள், இல்லை வியாழக்கிழமை பண்ணுங்கள். ஏன் இந்த இடப்பட்ட நே பண்ணணும்னு சொன்னால், நம்ம டயர்டானாலும் மறுநாள் வந்து பிரிஸ்காகிடுவோம். அந்த சாமி கும்பிட வந்து நல்ல நம்ம ஒரு சோம்பேறித்தனம் இல்லாமல் நல்ல ஒரு ஆக்டிவாக இருப்போம். இதே வந்து நம்ம அந்த நாளில் பண்ணோம்னா நமக்கு தான் உடம்பு வலி வரும். மெயினாக வந்து இந்த மாவு போட்டு தேய்க்கிறது, நூலாம்பழம் அடிக்கிறது, ஏன் அன்றைக்கி வந்து பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்கன்னா, இதெல்லாம் பண்ணோம்னா நம்ம பூஜை பண்ணுறதுக்கு டைம் இருக்காது, நல்ல நேரம் இருக்காது. அதுக்காக தான் சொல்லுவாங்க இதெல்லாம் மொதல் நாள் பண்ணி வச்சுருங்க, அன்னைக்கு அந்த பொழுது வந்து பண்ணக்கூடாது. நம்ம அப்படி சொன்னால் கேட்போமா? அப்படிலாம் கேட்க மாட்டோம். அந்த நாள் பண்ணோம்னா நம்மளுக்கு வந்து ஒட்டை அடித்தா தேஞ்சு போயிடும், அந்த மாதிரி பயமுறுத்தியிருப்பாங்க. மெயின் ரீசனே இதை தான் காரணம். நமக்கு வந்து ஓவராக ஹெவி ஒர்க்கு பார்த்தோம்னா ரொம்ப சில பேருக்கு முடியாமல் வந்துடும், அந்த மாதிரி ப்ரா இதெல்லாம் இருக்கும். அதனால தான் அந்த டயத்தில் வந்து பண்ணாதீங்க, இந்த ஒரு நாளில் பண்ணுங்கன்னு சொல்கிறது. நான் எப்பயுமே ஃபாலோ பண்ணுறது மண்டே இல்லைன்னா டியூஸ்டே தான் ஃபாலோ பண்ணுறது. இந்த பூஜைக்கு வர வைக்கிற அரிசி என்ன பண்ணுவீங்கன்னு ஒரு கரெக்டாக ஒரு டூ வீக்ஸ் முன்னாடியே கேட்டிருந்தீங்க. நான் இந்த வீடியோவில் ஆட் பண்ணுறேன். இந்த அரிசியை வந்து கீழே போட வேணாம், சும்மா கீழே போட்டுறாமல் கோழிகளுக்கும் கொடுக்கலாம், பறவைகளுக்கும் கொடுக்கலாம். இல்லைன்னா நம்ம நம்ம வெஜ்ஜு சமைக்கும் போது நம்ம இதை வச்சு சமைச்சு சாப்பிட்டுக்கலாம். நான் வந்து பொதுவாக வெஜ்ஜு சமைக்கும் போது வைக்க மாட்டேன். ஏன்னா இது வந்து திரவிய பொருள், அந்த ஜவ்வாதெல்லாம் சேர்த்துருப்போம், அந்த ஹெவி வாடை இருக்கனால நம்ம சாப்பிடவும் முடியாது. அப்படி இல்லைன்னா நான் அந்த அமாவாசை டயத்தில் வந்து பசுமாட்டுக்கு வந்து நம்ம அரிசி கொடுப்போம்ல, பச்சரிசி, வெல்லம், வாழைப்பழம், எள்ளெல்லாம் போட்டு கொடுப்போம். அது ரொம்ப கொடுத்தா ரொம்பவே நல்லது. மகாலட்சுமி கடாட்சம் வீட்டில் நிறைஞ்சிருக்கும் சொல்லுவாங்க. நான் அந்த மாதிரி தான் ஃபாலோ பண்ணியிருக்கேன். அப்படி இல்லைன்னா மாடியில் போய் காக்காவுக்கு வந்து உணவாக போட்டுருங்க. இதில் எதுனாலும் ஃபாலோ பண்ணிக்கலாம். நான் கரெக்டாக ஒரு த்ரீ ஓ கிளாக் ஆரம்பித்தேன் அன்றைக்கி வியாழக்கிழமை ஒரு மூணு மணி போல் ஆரம்பித்தது. ஒரு சிக்ஸ் தேர்ட்டி ஆயிடுச்சு இதோட வந்து ஓவர் ஆகுறதுக்கு.
ஸோ நல்லா ப எல்லாமே க்ளீன் பண்ணி சந்தனம் போட்டு வச்சுட்டு தான் அதுக்கப்புறம் மித்த ஒர்க் பண்ணியிருந்தேன். நீங்கள் பூஜை வெசல்ஸ் க்ளீன் பண்ணுறீங்கன்னா ஒரு சின்ன டிப்ஸு, இதுக்காக வந்து பீதாம்பரி பவுட்ரு வாங்கணும் இல்லை ஜெல் டைப்பில் எது அதெல்லாம் எதுவுமே வாங்காதீங்க. பத்து ரூபாய்க்கு வந்து சபீனா பவுட்ரு கிடைக்கும், அதுவும் ஒரு லெமன் வாங்கிக்கோங்க, அஞ்சு ரூபா லெமன். இது ரெண்டையும் நான் ப பவுட்ரு கொட்டிட்டு ஸ்விஷ் பண்ணிவிட்டு நல்லா நுர டைப்பில் பொங்கி வரும். அதை எடுத்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணி க்ளீன் பண்ணவே நல்லா பித்தளை பாத்திரமாக இருந்தாலும் சரி செம்பு பாத்திரமாக இருந்தாலும் நல்லா பளிச்சுன்னு மாறிடும். நான் ஆல்ரெடி நான் ஷார்ட் வீடியோவில் கொடுத்துருப்பேன். சப்போஸ் நீங்கள் அதில் பார்க்காதவங்க இதில் பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு இந்த வீடியோவில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் தான் இதில் ஷேர் பண்ணியிருக்கேன். நான் இப்படி தான் வந்து பூஜை பாத்திரம்லாம் க்ளீன் பண்ணுறது, அதனால தான் இதை உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். நல்லா பளிச்சுன்னு இருக்கும், உங்களுக்கு இந்த வீடியோவில் பார்த்தாவே தெரிஞ்சிருக்கும். ஒரு எட்டு மணி போல் சா டின்னர்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு கி கிச்சன் கவுண்டர் டாப்புக்கு நான் பூஜை பண்ணலாம் சொல்லிட்டு அதையும் டீப் க்ளீன் பண்ணிவிட்டு, நான் எப்போவுமே க்ளீனிங் ப்ராசஸ் பண்ணிக்கிட்டே தான் இருப்பேன், இருந்தால் டீப் க்ளீன் நல்லா சுத்தம் பண்ணிடலாம் சொல்லிட்டு எல்லாமே சுத்தம் பண்ணியிருந்தேன். மறுநாள் வந்து வெள்ளிக்கிழமைல ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தீங்க, ஏன் நீங்கள் வந்து அந்த ரங்கோலி டைப்லாம் கோலமே போட மாட்டிங்களா சிஸ்டர் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. எனக்கு வந்து ரங்கோலியை விட கம்பி கோலம் போடுறது ரொம்பவே பிடிக்கும், அதனால நான் அதை லைக் பண்ணி போடுறது. நியூ இயர் கூட அதுதான் போடுவீங்களா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஸோ எனக்கு பிடிச்சனால போட்டிருக்கேன். அதனால் மெயினாக இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமையாக இருக்குது நம்ம ரங்கோலியே போடுற சொல்லிட்டு அதை தீட்டி வச்சுட்டேன். நல்லா இருக்கா என்னன்னு சொல்லுங்கள். வாசல்லையும் கோலம் போட்டுட்டு நிலவாசலில் வந்து விளக்கேற்றி வச்சுட்டு அப்படியே கிச்சன் கவுண்டர் டாப்லேயும் வந்து குட்டியாக ஒரு தாமரை கோலம் போட்டுட்டு பூஜை அறையில் வந்து பழைய பூவை எடுத்து புது பூலாம் வச்சுட்டு கரெக்டாக வந்து தீபம் ஏற்ற ஆரம்பிச்சிட்டேன். பிரம்ம முகூர்த்த விளக்கு பூஜை அறையில் வந்து நான் மொத்தம் அஞ்சு விளக்கு ஏற்று, எத்தனை விளக்கு ஏற்றுவீங்க அதுவும் கொஸ்டினாக கேட்டிருந்தீங்க. அஞ்சு விளக்கு ஏற்றுவேன். ரெண்டு வந்து அகல் விளக்கு வந்து காமாட்சி அம்மன் விளக்கு, அது விளக்கு ஏற்றுறது. அப்புறம் முருகனுக்கு ஒன்று, வாராகி அம்மனுக்கு ஒன்று, அப்புறம் நம்ம வந்து குலத்தை காக்கும் குலதெய்வத்துக்கு மெயினாக அவங்களுக்கு ஒரு விளக்கு ஏற்றுவேன். பூஜை கிச்சன்லேயே என்ன விளக்கு ஏற்றி சாமி கும்பிட்றீங்க கேட்டீங்க. கிச்சனில் வந்து நம்ம எந்த விளக்கு ஏற்றுவோம்? அன்னபூரணி தாய்க்காக தான் நம்ம கிச்சனில் சாமி, ஏன்னா அல்லல்ல குறையாத செல்வம் எங்கே கிடைக்கும்னா நம்ம கிச்சனில் தான் கிடைக்கும். ஸோ அவங்களுக்கு ஒரு இது. நீங்கள் கிச்சன்லேயோ இல்லை பூஜை அறையிலையோ வந்து அன்னபூரணி சிலை வச்சிங்கன்னா வடக்கு திசையை பார்த்து வைங்க, ரொம்பவே நல்லது. சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சு டீ போட்டு குடிக்கலாம் சொல்லிட்டு ரெடி பண்ணிக்கிருந்தேன். ஏன்னா காலையிலே வந்து நெய்வேத்தியமாக பசும்பால் காய்ச்சி வெத்தலை பாக்கு வெள்ளிக்கிழமெலாம் அதெல்லாம் கொஞ்சம் க்ளீன் நீட்டாக சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. அது கொஞ்சம் டயர்டான ஃபீல் மாதிரி இருந்துச்சு. ஸோ சூடாக டீ போட்டு கொஞ்சம் எனர்ஜி ஏற்றிக்கிட்டேன். பாப்பாவும் ஹெவி லஞ்ச் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டா. எனக்கு அவளுக்கு ரொம்ப ஃபேவரட்டான சொன்னாவே இந்த பொட்டேட்டோ ஃப்ரையும் தயிர் சாதம். நான் எப்படி தயிர் சாதம் பண்ணி கொடுப்பேன்னா, நிறைய தயிர் போட்டு அப்படிலாம் கடைஞ்சி கொடுக்காதீங்க, ரொம்ப சளி பிடிச்சிரும். அதுக்கு பதிலாக என்ன பண்ணுங்கன்னா கொஞ்சோண்டு தயிர், ஒரு ஸ்பூன் தயிர், அப்புறம் வந்து ஒரு அஞ்சு ஸ்பூன் வந்து பால் சேர்த்துக்கோங்க. பால் சேர்த்து உப்பு போட்டு பண்ணு நல்லா க்ரீமியாக இருக்கும் சாப்பிடவுக்கு வந்து. இப்போ தயிர் சாதம் கிண்டி கொடுத்தா கெட்டியாயிரும், இந்த மாதிரி நம்ம பண்ணி கொடுத்தா கெட்டியாகுது, அந்த லூஸ் டைப்லேயே இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பாப்பாவுக்கு சிம்பிளாக இதை கட்டி கொடுத்துட்டு அவங்களும் எனர்ஜிக்காக ஸ்கூல் போயிட்டாங்க. சடனாக வந்து சித்தியும் நம்ம வீட்டுக்கு வந்திருந்தாங்க ஆஃப்டர்நூன் போல். நான் நினச்சிருந்தேன் சரி எக்ஸ்ட்ரா ஒரு சாம்பார் இந்த பொட்டேட்டோ ஃப்ரை வச்சு நம்ம முடிச்சிடலாம்னு நினச்சேன். ஸோ அவங்களாம் வந்தனால சரி எக்ஸ்ட்ரா ஒரு காய் மட்டும் வைக்கலான்னு வச்சுருந்தேன், பீன்ஸ் கேரட் பொரியல்.
யாருக்கு இந்த பீன்ஸ் கேரட் ரொம்ப பிடிக்கும் சொல்லுங்கள். எனக்கு இந்த பீன்ஸ் கேரட்டு பொரியலை விட எங்கள் அம்மா பண்ணி கொடுப்பாங்க நான் ஸ்கூல் டைமில். சாம்பார்னாவே முட்டைக்கோஸ் கேரட் பொரியல், அந்த காம்போ சாப்பிட்ருக்கீங்களா என்னென்னு சொல்லுங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நான் முட்டைக்கோஸ் கிடைக்கல, ஸோ அதனால் பீன்ஸ் கேரட்டு பொரியல், அப்பளம், சாம்பார், கத்திரிக்காய் போட்டு சாம்பார் வச்சு சிம்பிளாக சாப்பிட்டு முடிச்சாச்சு. நம்ம வந்து அதாவது வந்து டக்கு டக்குன்னு பார்க்கும்போது அந்த சுவை, அந்த சாப்பாடோட அருமையே தெரியுது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்னு. இதே நம்ம பார்த்து பார்த்து பண்ணியிருப்போம், அந்த அந்த அளவுக்கு டேஸ்ட்டே வந்திருக்காது. அன்றைக்கி வந்து இதுதான் நம்ம வீட்டில் லஞ்ச் மெனுவே, சாம்பார், கத்திரிக்காய், பீன்ஸ் கேரட் பொரியல், அப்பளத்தோட சாப்பிட்டு.